ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கூகுளில் தவறான படங்கள் வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். கூகுளில் நிறையா விதவிதமான அட்வான்டேஜஸ்லாம் தராங்க, ஆனால் மக்களுக்கு யாருக்கும் தெரியறதில்ல. ஸோ அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. உங்கள் ஃபோனில் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு செட்டிங்ஸ் போகணும். இங்கே பாருங்க, நான் செட்டிங்ஸ் போயிருக்கேன். இதில் சேவ் சர்ச் ஃபில்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் சோன்னு இருந்துச்சுன்னா வரும், ஃபில்டர்னு இருந்துச்சுன்னா வராது. ஃபில்டர்னு கொடுத்துட்டு சேவ்னு கொடுத்துருங்க. சேவ்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்தமாரி நீங்கள் எப்படி டைப் பண்ணாலும் தவறான படங்கள் வராது. இது கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். Thank you. Try பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.